வனம் அமைப்பு இந்த பனை மரத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் உணர்ந்து ஒவ்வொரு கிராமங்களிலும் சுமார் 5000 பனை மரங்களை உருவாக்குவது என்ற இலக்கோடு இதுவரை லட்சக்கணக்கான பனை மரங்களை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இதிலே மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் ஒளிந்திருக்கிறது. சமூக முன்னேற்றத்திற்காக இந்த வனாலயம் செயலாற்றி வருது. இதில் முதல் பிரதான நோக்கம் மரங்களை நடுறது. ரெண்டாவது மழை நீரை சேகரித்து குடிநீராக குடிக்கும் கலையை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு கொள்கையோட வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். இதுவரை சுமார் 120 கிராமங்களுக்கு மேலாக பசுஞ்சோலைகளை உருவாக்கி அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாடு வனக்கல்லூரியின் மூலமாக நாங்கள் இணைந்து இந்த பகுதி வாழ் விவசாய பெருமக்களுக்கு வேளாண் காடுகளை உருவாக்கி கொடுப்பதற்கும் நாங்கள் இங்கே தொடர்ந்து சேவை செய்து வருகிறோம். விவசாயிகளுக்கு இயற்கை உரமாக இங்கே ஒரு தொழிற்சாலை நிறுவப்பட இருக்கிறது. அது உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு விற்பனை செய்யவும் நாங்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம். மனிதகுலம் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழ வனாலயம் ஒரு முன்மாதிரி. வணக்கம்ங்க. பல்லடம் வட்டத்தில் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் கோவை திருச்சி நெடுஞ்சாலையில் இருக்குது. இது வனாலயம் என்று பெயர் வைத்துள்ளோம். இங்கே ஒரு 5 கொள்கைகளின் கீழே இந்த அமைப்பு இயங்குகிறது. இதில் முதல் பிரதான நோக்கம் மரங்களை நடுறது. ரெண்டாவது மழை நீரை சேகரித்து குடிநீராக குடிக்கும் கலையை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு கொள்கையோட வேலை பார்த்துட்ருக்குறோம். ரெண்டாவது நம்ம வாழும் பகுதி முழுவதும் தூய்மையான பகுதியாகவும் ஒரு கழிவுகளை வளமாக்கும் கலையை இந்த சமூகத்துக்கு கற்றுக் கொடுப்பதற்கு இது ஒரு கல்விக்கூடமாகவும் செயல்பட்டு வருகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நஞ்சில்லாத உணவை உற்பத்தி செய்வதற்காக விவசாயிகளை இயற்கை வழி வேளாண்மை ஊக்குவிப்பதற்கு தொடர்ந்து பயிலரங்கங்கள், கருத்தரங்கங்கள் இங்கு மாதந்தோறும் நடந்துட்டு வருது. இப்படி சமூக முன்னேற்றத்திற்காக இந்த வனாலயம் செயலாற்றி வருது. இது குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் இங்கே சேவைகள் இருக்குது. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா நாள் ஒரு பள்ளியை அழைத்து வந்து இதனுடைய அத்தியாவசியம் அவசியத்தை எல்லா குழந்தைகளுக்கு நாங்கள் கதை சொல்லி மூலமாக இந்த சேவையை செய்து வருகிறோம். இங்கே நல்ல அவங்க ஒரு ஃப்ரீயாக விளையாடுறதுக்கு விளையாட்டு திடல் இருக்குது. அதே போல் இங்கே பெரியவர்களுக்கும் வாக்கிங் ட்ராக்கு ஒரு நல்ல ஒரு ஆக்சிஜன் பார்க் என்று சொல்லக்கூடிய அளவில் இரண்டு புறமும் மூங்கில் மரங்களும் மூலிகை மரங்களும் சூழ்ந்த 1 கிலோமீட்டர் அளவிலே நடைப்பயிற்சி பாதையும் இங்கே இருக்குது. அதே மாதிரி திறந்த வெளியில் அவர்கள் ஆரோக்கியத்தை பேணுவதற்காக உடற்பயிற்சி வளாகமும் பெரியவர்களுக்கும் இங்கே இருக்குது. இங்கே வனாலயத்தில் மரங்கள் தான் சாமி. அப்படி மரங்களை வழிபடுவதற்காக நவக்கிரக வனம், நட்சத்திர வனம், ராசி வனம் என்கின்ற 3 வனங்களை இங்கே நிர்மாணித்திருக்கிறோம். அது போக இங்கே ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி நர்சரி இருக்குது. அந்த நர்சரியிலிருந்து அரசு நிறுவனங்களுக்கும் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு இலவசமாக நாங்கள் நாற்றுக்களை கொடுப்பது மட்டுமல்லாமல் நட்டும் கொடுக்கிறோம், வளர்த்து வருகிறோம். இதுவரை சுமார் 120 கிராமங்களுக்கு மேலாக பசுஞ்சோலைகளை உருவாக்கி அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாடு வனக்கல்லூரியின் மூலமாக நாங்கள் நிறைய நாற்றுக்கள் அவர்களுடைய தொழில்நுட்பத்தோடு இணைந்து ஒரு தரமான நாற்றுப்பண்ணை இங்கு செயல்படுத்தி வருகிறோம். அது இந்த பகுதி வாழ் விவசாய பெருமக்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவிலே அவர்களுக்கு வேளாண் காடுகளை உருவாக்கி கொடுப்பதற்கும் நாங்கள் இங்கே தொடர்ந்து சேவை செய்து வருகிறோம். மாதம் ஒரு முறை வான்மழை என்கின்ற ஒரு கருத்தரங்கமும் இங்கு நடைபெற்று வருகிறது. இதெல்லாம் சமூகத்திற்கு அத்தியாவசியமான ஒரு சேவையாக இந்த வனாலயம் வழங்கி வருகிறது. மரம் வைத்து பிறகு திருமணம் செய்து கொள்வது என்கின்ற ஒரு பாரம்பரிய முறையை வைத்திருந்தார்கள். காலப்போக்கில் அந்த முறை மாறி அது ஜன்னலில் கொண்டு போய் சொருகிற மாதிரி ஆயிப்போச்சு. அது சடங்காக மாறிவிட்டது. அதை நாங்கள் மீட்டுருவாக்கம் செய்வதற்காக வனாலயத்திலே மூர்த்தக்கால் செய்து அந்த குழந்தைகளை மரம் நட வைத்து அவர்களை வாழ்த்தி அனுப்புவது இங்கே ஒரு வழக்கமாக கொண்டிருக்கிறோம். அதே போல் நான் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறேன், எனக்கு மரம் வைக்கிறதுக்கு நேரம் இல்லை, ஆனால் மரம் வளர்த்தணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மரம் ஓர் வரம் என்கின்ற ஒரு திட்டத்தை இங்கே நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். நீங்கள் 1500 ரூபாய் செலுத்தினால் உங்கள் பெயரிலேயே உங்களுக்கான மரத்தை நட்டு 3 ஆண்டுகள் வளர்த்து ஒரு மரமாக உருவாக்கி கொடுக்கிறோம். நீங்களும் மரம் வைக்கலாம். மரம் ஓர் வரம் திட்டத்தில் உங்களுடைய பிறந்த நாள், உங்களுடைய திருமண நாள், உங்களுடைய முன்னோர்களுடைய நினைவு நாள் அல்லது உங்கள் தொழிற்சாலையுடைய துவக்க நாள், இப்படி உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற சுப நிகழ்வுகள் எல்லாத்துலேயும் நீங்கள் மரம் நட்டு கொண்டாடலாம். அதற்கு நாங்கள் உங்களுக்கு வாய்ப்பாக உறுதியாக உதவி செய்ய காத்திருக்கிறோம். வனம் அமைப்பை பாராட்டி தமிழ்நாடு அரசு 2 முறை கேஷ் அவார்டு 1,00,000 ரூபாய் பரிசுத் தொகையோடு விருதுகளை வழங்கி இருக்கிறார்கள். அதே போல தமிழ்நாடு வனக்கல்லூரியும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகமும் வனம் அமைப்பிற்கு விருதுகளை கொடுத்து கௌரவித்துள்ளார்கள். அதே போல மாவட்ட நிர்வாகமும் எங்களுக்கு மிகுந்த ஒத்துழைப்பை நல்குகிறார்கள். இப்படி பொதுமக்களுடைய ஒத்துழைப்போடும் அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்போடும் இந்த வனம் அமைப்பு நாளுக்கு நாள் வளர்ந்து வருகிறது. இது ஒரு மக்கள் இயக்கமாக மாறி வருவதற்கு இதுவே ஒரு சான்று. வனாலயத்தினுடைய எதிர்கால திட்டங்களாக விவசாயிகளுக்கு இயற்கை உரமாக இங்கே ஒரு தொழிற்சாலை நிறுவப்பட இருக்கிறது. அது உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு விற்பனை செய்யவும் நாங்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம். வனம் அமைப்பு பனை பொருளாதாரத்தை முன்னெடுத்து செயல்படுத்தி வருகிறது. இந்த பனை மரத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் உணர்ந்து ஒவ்வொரு கிராமங்களிலும் சுமார் 5000 பனை மரங்களை உருவாக்குவது என்ற இலக்கோடு இதுவரை லட்சக்கணக்கான பனை மரங்களை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இதிலே மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் ஒளிந்திருக்கிறது. பனையினுடைய தேவை மக்களுக்கு மிக அவசியம் என்று உணர்ந்து வனம் அமைப்பு வருடந்தோறும் லட்சக்கணக்கில் பனை நாற்றுக்களை உற்பத்தி செய்து பனை மரத்தை வளர்ப்பதையும் முக்கிய ஒரு கொள்கையாக செயல்பட்டு வருகிறோம். வனாலயத்தில் பண்பு பயிற்சி, பசுமை திரட்சி என்கின்ற இரண்டு சக்கரங்களை கொண்டு இந்த அமைப்பு இயங்கி வருகிறது. இந்த பண்பு பயிற்சியினுடைய கிளைகளாக பதின் பருவம் என்கின்ற வளர்ந்த குழந்தைகளுக்கு பண்பு பயிற்சியை வழங்கி வருகிறோம். அதே போல கருவுற்ற தாய்மார்களுக்கு கர்ப்பகிருபா என்ற பயிற்சியும் இங்கே வழங்கப்படுகிறது. வயதான 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அனுபூதி என்கின்ற ஒரு பயிற்சியும் இங்கே வழங்கி வருகிறோம். வனம் அமைப்பு பேரமைப்பாக மக்கள் இயக்கமாக மாறி வந்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணகர்த்தாக்கள் இதிலேயே 1000க்கும் மேற்பட்ட அறம் காவலர்களும் வனம் காவலர்களும் தன்னார்வ தொண்டர்களும் இணைந்து செயல்படுவதால் தான் இது மக்கள் இயக்கமாக மாறி இருக்கிறது. இது எதுக்கு இங்கே வரணும் அப்படின்னா, நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறக்கும், மன சந்தோஷத்தையும் நிம்மதியை அதிகப்படுத்திக்கிறக்கும் இந்த வனாலயம் ஒரு பெரிய ஊக்க சக்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மனிதகுலம் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழ வனாலயம் ஒரு முன்மாதிரி.